பழக பழக பாலும் புளிக்குமெண்டா.
ம்.
ஒரு அலுவலகத்தில் ஒரு வேலைக்கு போகிறோம். அந்த வேலையை செய்ய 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 ஒரு வேலையை செய்ய செய்ய எங்களுக்கு அது சலிச்சு போயிடும். அதால அதைத்தான் அது அர்த்தம் போட்டிருக்காங்க. வேற ஒரு அர்த்தம் அதில் இல்லை. அந்த சலிக்கிறது தான் சொல்கிறாங்க, சலிச்சு போகுமாமான்னு சொல்லி. அதை குடிக்க குடிக்க அதுவும் ஒரு சலிப்பு. பாலையும் குடிக்க குடிக்க எங்களுக்கு அது சலிப்பாக போயிடுமென்ற மாதிரி, நெடுக தொடர்ந்து குடிக்க இல்லாதன்ற மாதிரி. அந்த பழக்க
அதான் அர்த்தமாம். அதான் அர்த்தமோ?
அதான் அந்த அர்த்தம். வேற ஒரு அர்த்தம் அதில் போட இல்லை.
ஓகே. சரி.
சலிப்பு சலிப்பு தன்மை. அதால தான் அந்த ஒரு வேலையை செய்யும்போது எங்களுக்கு அது சலிச்சு போகிற மாதிரி அந்த அந்த குடிக்க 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 நெடுக அதை குடிக்க இயலாதன்ற மாதிரி அது சலிச்சு போகிற தன்மையாக வருமா. பழக பழக பாலம் புளிக்குமென்ற மாதிரி. இப்போ எங்கேயும் விட்டா இப்போ ஒரு வீட்டுக்கு போனால் அடிக்கடி போய் பழகும் போது ஒரு ஒரு கொஞ்ச நாளைக்கு அந்த இனிப்பாக இருக்கும் அந்த பழக்கம்.
அது நித்தம் போனா முத்தஞ்சலிக்கும், மருந்தும் விருந்தும் 3 நாளைக்கு இப்படி நிறைய கிடக்குது. அதுக்கு
இப்ப நான் உங்களோட
மருந்தும் விருந்தும் 3 நாளைக்கு தான். அதுக்கப்புறம் அங்க பான் இருக்கு, அங்க ஜாம் இருக்கு, போட்டு சாப்பிடுங்கோ. 3 நாளைக்கு ஓ!
ஒரு விஷயம்
பொறுங்கோ நான் போட்டு தாரேன், இந்தா இருக்குன்னு சொல்லுவோம். அது அப்புறம் 4 4 5 நாள் ஆகுது. உங்களுக்கு தெரியும் தானே இது எங்க இருக்குன்னு, கொஞ்சம் போட்டு சாப்பிட்றீங்களே.
ஒரு விஷயத்தை தொடர்ந்து இப்போ ஒருத்தரோட தொடர்ந்து தொடர்ந்து ஒரு விஷயத்தோட நாங்கள் செய்யும்போது அது எங்களுக்கு சலிப்பு தட்டிடும் அந்த விஷயம்.
வாணிமாவன் முதல்ல எங்கேயும் போனா வாங்கோ வாங்கோண்டு வினா கொஞ்சம் நேரம் பிந்தி ஒரு 3-4 மணி நேரம் இருந்தால் இது எப்ப போங்கள்னு யோசிக்கணும்.
ஆ. கேட்கிறவங்களோ? கேட்க இல்ல.
இல்ல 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 இல்ல,
ஆனா அவர்கள் பிஸி மாதிரி காட்டிக் கொள்வார்கள், அவ்வளோதான்.
அவ்வளவு வேலை இருக்கும், என்ன செய்யறது வாணி?
இப்ப சிலர் வந்து ஃபோன் கதைப்பார்கள். சரியோ? பிள்ளைய விட போக்குள்ள போகும் வரைக்கும் எங்களோட கதைப்பார்கள். நாங்க வேலை வெட்டி இல்லாம இருக்கிறவன்டா நினைப்பு தான். பிறகு பிள்ளைய விடும் வரைக்கும் தான் அந்த கேப்புக்கெல்லாம் எங்களோட கதைப்பார்கள். அப்ப இப்ப எல்லாம் பிள்ளைய வளர்ந்துட்டார்கள். அப்ப நாங்க வேலை செஞ்சாலும் ஓகே பரவாயில்ல கதைங்க கொண்டு போட்டு இருப்போம். அதுக்கு பிறகு அவர் அந்த போகாம இருப்பார். பிள்ளை வளர்ந்துருந்தானே தனியா போத்துவாங்க.
ம்.
அவர் வேற விஷயத்துல பிஸி ஆயிடுவார்.
<laughs>
அப்ப எடுக்க மாட்டார். அதுக்கப்புறம் நாங்க தேடி எடுக்கணும். அங்க சத்தத்தை காணல. என்னத்த கதைக்கிற, என்னத்த எடுக்கிற, அப்ப இதுக்கு முதல் நீ என்னத்த கதைச்சு என்னத்த எடுத்தது?
ம்.
அப்படி சுயநலவாதிகள் எல்லாம் நாட்டில் பல பேர் கூடி போயிட்டார்கள் ஐயா.
ஆசையா ஒரு வேலையை தொடர்ந்து செய்வோம் மாணி. ஆசையா தொடர்ந்து செய்வோம். விருப்பம் சரியான விருப்பத்தோட செய்வோம். நாள் போக போக எரிச்சலா இருக்குதுன்னு சொல்லி அப்படி ஒரு சலிப்பு தன்மை வந்துருந்தானே. அதான் அந்த பழக பழக பாடம் பிடிக்கிறது.
இல்ல ஆனா இப்ப வேலை காசு கண்ணுக்குள்ள போறோம் தானே.
போறோம், அதே வேலையைத்தானே செய்யறோம், அதே வேலையைத்தானே போய் செய்யணும்.
அதே வேலையை செய்யறோமே, அதே வேலையை செய்யறோம். சரிக்கா 25 30 வருஷம் செய்யறோம்.
காசுக்கண்டா செய்யறோம். ஆனா
அந்த வேலை இல்ல இல்ல அது மாசம் முடிய முடிய சம்பளம் மாறுதால அது திரும்ப திரும்ப கொடுத்துட்டு
இல்ல அதான் அது சலிக்குதா உங்களுக்கு? அது மணி எங்கட மைண்ட்ல நிக்குதானே.
மணி மணி மாசம் மணி.
ஆ அந்த மணிய யோசிச்சுட்டு மைண்டுக்குள்ள வச்சுட்டு மணிய போறோம் பணிக்கு. ஆ மணிய யோசிச்சு பணிக்கு போறோம். ஆனா வீட்டுல ஒன்று செய்யக என்னன்னு சலிக்கிறோம். அப்ப பிள்ளைதானே.
ஆனா இத்தனை ஆண்டுகள் சமையல் செய்யறோம், ஆனா அதையும் சலிக்காம தானே செய்து கொடுக்குறோம் அப்படின்னு
சலிக்காம ஆசை, அதான் எதுல ஆசை வச்சு செய்யறோமோ அது சலிப்படையாது.
அலை அதுதான்.
அடையாது.
செய்யும்போது சரி.
நானே ஒரு படம் போட்டிருக்கிறேன்னு பார்த்தேன்.
நீங்களும் கணவரும் நிற்கிறீங்க பர்பிள் உடுப்போட. என்ன அனிவர்சரியா இன்றைக்கா? அதெல்லாம் யோசிச்சேன், மேக்கப் எல்லாம் பண்ணி கொண்டு மேடம் நிற்கிறான்னு யோசிச்சேன்னா.
நான் ஒன்றுமே கூட இல்லை. நீங்க மேக்கப் பண்றீங்க ஒன்றுமே.
ஐடெக்ஸ் எல்லாம் போட்டுக்கிறீங்க. கண்ணாடியை கலட்டுங்க.
ஒன்றும் இல்லை. நேவா.
கண்ணாடியை கலட்டுங்க.
இந்தாங்கோ.
கண்ணை காட்டுங்கோ.
இந்தாங்க பாருங்கோ.
ஐடெக்ஸ் போட்ட மாதிரி இருந்தது.
நான் ஒன்றும் போடுறேல, அப்படித்தான் சொல்லி நான் என்ன செய்யறேன் எனக்கு தெரியும்.
போட்ட மாதிரி இருந்தது, அதான் யோசிச்சது.
கிரீம் கூட போட இல்ல, பவுடர் என்ன பொட்டு மாத்திரம்
சரி, கிரீம் போடும், கட்டாயம் கிரீம் போடணும். சரி சரி.
அது போடணும், ஆனா போட இல்லை. நான்
இப்ப எத்தனை வருஷம் இன்றைக்கு அனிவர்சரி?
45 வருஷம்.
ஓ, இனிய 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 திருமண நாள் வாழ்த்துக்களுக்கா என்றுமே இதை போல பல்லாண்டு காலம் இனிதே வாழ்க வாழ்க என்று வாழ்த்துக் கொள்கின்றோம். வாழ்க
இந்த இடத்துல எல்லோருடைய வாழ்த்துக்களுக்கும் நன்றி என்று சொல்லி சந்தோஷமாக இருக்கிறேன்.
வாழ்த்துக்கள்.
உங்கள் வாழ்த்துக்களுக்கு கேட்டு கேட்கிறேன்.
நகுலாவுக்கு
நாவலதி தில்லைத்தேவன் அவர்களுக்கு திருமண நல்வாழ்த்துக்கள் இறையாசியுடன் கூறிக்கொண்டு சுவலத்துடன் இருந்து கொள்ள வேண்டிய ஆயுளுடன் உங்களோட வாழ்க்கை சீர் அமைய வேண்டிக் கொள்கிறேன். ஆசையுடன் வாழ்த்துகிறேன்.
நன்றி நன்றி.
இரு மனம் இணைந்த திருமண வாழ்க்கையில் 45 ஆண்டுகள் நிறைவான வாழ்வை வாழ்ந்த உங்களுக்கு எனது உளம் கனிந்த திருமண வாழ்த்து.
நன்றி நன்றி உங்கள் எல்லோரும்.
நமது குடும்பத்தின் சார்பிலும் மகிழ்ச்சிகரமான உங்களது இனிய இனிய திருமண வாழ்த்துக்களை நாமும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.
நன்றி.
நான் பத்மினி கமலானந்தன் நவலா தில்லைத்தேவன் அவர்களுக்கு எங்கள் குடும்பம் சார்ந்த திருமண வாழ்த்துக்களை நாங்களும் வாழ்த்திக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி.
நானும்
நன்றி.
ஜெயம். இனிய இனிய திருமண நாள் வாழ்த்துக்களை நானும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி.
நேவ்ஸ் பிலிப்ஸ் வாங்க.
வணக்கம். நானும் என்னுடைய திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 45 ஆண்டுகள் இணை பிரியாத கரங்கள் என்றுமே இணைந்து இருக்க வேண்டும். பழக பழக பாலும் புளிப்பது போல இல்லை திருமண வாழ்க்கை.
45 வருஷம். அப்ப பாருங்க.
புளிச்சாலும்
என்ன ஒரு பக்கம் சாப்பிட வேண்டிய கொஞ்சம் தண்ணியை கூட விட்டு.
இனிப்பை போட்டா
புளிச்ச வாழை தயிராக்கி சாப்பிட வேண்டிய
அப்புறம் மோராக்கி
ஒரு பக்கத்தால சாப்பிட வேண்டியதுதான்.
அப்புறம் நெய்யாக்கி.
ஒரு நாளைக்கு சாப்பிடாட்டி அடுத்த நாள் சாப்பிடுறேன்.
புளிச்ச பாலுக்குள்ள கொஞ்சம் இனிப்பை சேர்த்து அதை மேலும் மேலும் மெருகூட்டி நீங்கள் சாப்பிட வேணும். என்றுமே உங்களுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமைய வேண்டும். இன்ப துன்பங்கள் மனிதருக்கு வாரது, அந்த வாரதை நாங்கள் கடந்து இன்பத்தை துன்பமும் இன்பமும் சமபங்காக எடுத்துக்கொண்டால் எங்களுடைய வாழ்க்கை கசப்பாக இருக்காது. எல்லோற்றையும் சகித்து வாழும் அந்த தன்மையை இறைவன் உங்களுக்கு தர வேண்டும்.
பல்லாண்டு காலம் நோய் நொடிகள் இல்லாமல் நீங்கள் சிறப்போடு வாழ வேண்டும். உங்களுடைய சொந்தங்கள் பெருக வேண்டும், சுற்றங்கள் மகிழ வேண்டும். நீங்கள் சுற்றங்கள் மகிழ சூழ நின்று உங்களுடைய இல்லத்தில் சந்தோஷங்கள் பெருகி நலமாக வளமாக பல்லாண்டு பல்லாண்டு காலம் இனிய திருமண அந்த நல்லுறவு நீடித்து வாழ வேண்டும் என்று அன்போடு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி அக்கா, உங்கள் அழகான வாழ்த்துக்கு. இன்னும் என்ன உறவுகளாக நீங்கள் இவ்வளவு பேரும் இருக்கிறீங்கள் இப்போது எனக்கு அதே பெரிய சந்தோஷமா இருக்கிறது. உங்கள் வாழ்த்து எனக்கு கேட்டு உங்களோட வாழ்த்த வேண்டி இருக்கிறேன். உங்களோட வாழ்த்து எல்லாம் எனக்கு சுகமாகவும் இனிமையான வாழ்க்கையை தரணும் என்று நானும் இந்த இறைவனை வேண்டிக் கொண்டு உங்களுக்கு மிக்க மிக்க நன்றிகளை கூறிக்கொள்கிறேன் வாணி. எல்லா குடும்பம், பாமுக குடும்பங்கள் எல்லோருக்கும்.
சுமங்கலி
நல்லா சொன்ன மாதிரி நல்ல பிள்ளையா. நானும் பர்பிள் சாரி கட்டேன், நீங்களும் பர்பிள் ஷர்ட் போடுங்கட்ட போட்டிருக்கு அந்த வாயில போச்சு.
அது இப்ப இல்ல வாணி, அது இப்ப பல
Once upon a time, once upon a time.
இல்ல, ஒரு 5-6 வருஷத்துக்கு முதல்.
பரவாயில்ல, அப்ப கிட்டத்துல
அப்படி சொல்லி போடுறேன். ஆனா அது சிலது நேரம் அப்படி சரியா வர்றது.
அல்ல மச்சிங்க அமைஞ்சிருக்கு.
அது ஒரு கல்யாண நாளில தான் அது நடந்த எடுத்த படம்.
ஓகே, தமிழ் வணக்கம்.
வணக்கம் வாணி. இன்று திருமண நாளை கொண்டாடும் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்களுக்கு நிறைந்த நிறைந்த வாழ்த்துக்கள். என்றும் மகிழ்ச்சியாக இருக்க வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் நகுலவதி அவர்களே.
நன்றி நன்றி தவமலர். அந்த மகிழ்ச்சி தான் தேவை எப்பொழுதும்.
ஆமா ஆமா, என்றுமே மகிழ்வாக
மகிழ்ச்சியா இருந்தா காணும்.
ஆமா ஆமா, நீங்கள் பூ போல மகிழ்ச்சியா இருப்பீங்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. மலர் சொல்லுறா மலருக்கு
மிக்க மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி வாணி உங்களுக்கும்.
இனிய நாளாக அமைய. கோயிலுக்கு போறீங்களா? போயிட்டு வந்துட்டீங்களா?
இன்னும் ஒன்றும் கதைக்கு எல்லாம் பாப்போம்.
சரி, போயிட்டு ஓடியா. நன்றி.
இழுத்து கொண்டு போங்க.
வெதரும் ஓகே இன்றைக்கு போயிட்டு வா.
மழை பெய்யுது வாணி இங்க.
இங்க காலையில பெய்தது, இப்ப சூரிய பகவான் எட்டி பாக்குறாரு, பாப்போம். நன்றி.
இங்க தொடர்ந்து இருட்டாயம் இருக்கு, மழை பெய்தோடுதான்.
டோர்ச் லைட்டை கொண்டு வாங்க போங்க, இன்றைக்கு நல்ல நாள்.
அவர் ஓடிடுவார், இப்படித்தான் சொல்லுவார். நன்றி நன்றி, வணக்கம்.